இப்போ பாருங்கள், நம்ம வேறு ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த தோட்டத்தில் நிறைய மெமரிஸ் இருக்குது எங்களுக்கு. நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க, தோட்டம்னா தோட்டத்துலேயே இங்கே பெரும்பாலும் நிறைய தோட்டத்துலேயே வீடு இருக்குங்க. வீடு, மாட்டுச்சாலை எல்லாம் ஒன்றா வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க மாட்டுச்சாலை சூப்பராக இருக்குங்க எல்லாமே. ஆனால் தென்னந்தோப்பு, அதுக்குள்ளே வீடு. பாட்டு ஓடுது பாருங்க, எப்படி பாட்டு கேட்டுகிட்டே அந்த அண்ணா வேலை பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இந்த தோட்டத்தில் தான் அழகி வயிற்றுல இருக்கும்போது ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். இந்த இடத்துல தான். இங்கே பாருங்க, மாடு கட்டியிருக்காங்க பாருங்க. அங்கே ஆட்டு ஆடுலாம் இருக்குது, அங்கே ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்குது அந்த பக்கத்தில். இங்கே வந்து நாங்கள் வந்து கேட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் வச்சோம். இந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த இடத்துலலாம் எங்கள் பாப்பா நின்று ஃபோட்டோ பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து அழகி வந்து வயிற்றுல. இங்கே பாருங்க மாடு. அந்த கடைசியில் ஒரு கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் கிட்டக்க போக முடியல, ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கும் பயம். இங்கே பாருங்க, மா மாடு, ஆடு, கோழி, நிறைய கோழிங்க வச்சுருக்காங்க. அந்த கடைசியில் வந்து ஆட்டுச்சாலையும் இருக்குது. இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோட சா தோட்டம்தான், தெரிஞ்சவங்களோட தோட்டம். இப்போது அந்த அக்கா பேசிட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. நான் ரோட்லேயே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், கிட்ட போகாமல். அந்த அண்ணா பாருங்கள், மாட்டுக்கு தீவனம்லாம் போட்டுட்ருக்காரு. நாய் இருக்குது பாருங்கள், நாய் பயம் எனக்கு இங்கே வந்தாலே, பின்னாலே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக. வீட்டில் வீடியோ போடும்போது சவுண்டு கம்மியாக பேசுகிறது ஏன்னு கேட்டிங்கன்னா அக்கம் பக்கம் எல்லோரும் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, கஷ்டமாக இருக்குது அதனால். ஆனால் இங்கே தோட்டம் யாருமே இல்லை வருங்க. அதனால் நம்ம இஷ்டத்துக்கு சத்தமாக நம்ம நம்ம மனசில் என்ன தோணுதோ அதை பேச முடியுது. வீட்டில் ஆனால் அப்படி பேச முடியறது இல்லைங்க. அதனால் வீட்டிலேருந்து வீடியோ போடவே கஷ்டமாக இருக்குது ரொம்ப. இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். இங்கேயும் அப்படி தான், இந்த பக்கம்லாம் தண்ணி போயிட்டே இருக்கும் எப்போவுமே. அப்புறம் ஏதாவது விசேஷ நாளில் நாங்கள் இங்கே தாங்க வந்து சாணி எடுப்போம், வழிக்கிறதுக்கு, வீடு வழிக்கிறதுக்கு. உங்களுக்கு இன்னும் நல்லா காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கே. இங்கே வருங்க, கோயம்புத்தூர் வாழ்க்கையே சொர்க்கங்க என்னை கேட்டால். அப்படி ஒரு வாழ்க்கை இது.